ஹலோ ஆல், வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் போடாமல் இருக்கும். அதுவும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் லாங் வீடியோஸ் போஸ்ட் பண்ணவே இல்லை. சரி, இன்றைக்கி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிவைனாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம கோயில் கும்பாபிஷேக வீடியோவே போடுறோம். இது எப்போ நடந்ததுன்னு பார்த்திங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி தான் வந்து நம்ம கோயில் கும்பாபிஷேகம் வந்து நடந்தது. அதுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே ஒரு ரெண்டு மாதமாக போயிட்டு இருந்தது. பிப்ரவரி ரெண்டாம் தேதிங்கிறதுனால ஜான் அதாவது ஜான் முப்பத்தி ஒன்றாம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் எடுக்க போயிட்டு தீர்த்தம், அதுக்கப்புறம் வந்து கூடவே வந்து முளைப்பாரி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அம்மன் கோயிலில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டேலேருந்தே கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா ஹோமம் வளர்த்துறது அப்படி இப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தது. சண்டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது டு பத்து தான் வந்து கும்பாபிஷேகம். ஸோ அந்த வேலைகளும் வந்து நல்லா தயாராக போய்கிட்டே இருந்தது. கூட்டம் நல்ல கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். நம்ம வந்து வருஷம் வருஷம் நடக்கிற திருவிழாக்கு வரலனாலும் கும்பாபிஷேகத்துக்கு வந்து பார்க்கணுங்கிறதுக்காகவே எல்லாரும் வந்திருந்தாங்க. அவ்வளோ கூட்டம். சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்து ஊருக்காரங்க, பக்கத்து வெளி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஸ்டேட் அந்த மாதிரி கூட எல்லாமே வந்து வந்திருந்தாங்க. ஏன்னா இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து நடந்திருந்தது. ஒரு வழியாக பத்து மணிக்கு எல்லாமே நல்லா சூப்பராக கும்பாபிஷேகம் முடிஞ்சது. கீழே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லிட்டு அந்த பக்தர்கள் கூட்டத்தோடு இருக்கும்போது அவ்வளோ டிவைனாக ரொம்ப சூப்பராக ஒரு கூஸ்பம் மொமெண்ட்டாகவே இருந்தது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அன்னதானமும் சாப்பிட்டுட்டு சரி வ சீத்தட்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் பண்ணதில்ல. சரி எல்லா கோயிலையும் பண்ணுறாங்க, நம்ம கோயிலில் பண்ணலாமேன்னு யோசிக்கும் போது சில பல தடங்கல்கள் தடங்கல்கள் வந்தாலும் இந்த தடவை சரி பண்ணலாம், என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து இருபது கூடவா வராதுன்னு சொல்லி தான் எடுத்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக நூற்றி முப்பத்தி அஞ்சு தட்டுங்க, ஒன்று ரெண்டு கிடையாது, நூற்றி முப்பத்தி அஞ்சு தட்டு. அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து பெருமாள் கோயில், அதாவது நம்ம அம்மனோட அண்ணனாக நினைக்கப்படுற நம்ம பெருமாள் கோயிலேருந்து வச்சு எடுத்துகிட்டு வந்து சூப்பராகவே வந்து சீர்தட்டு வந்து அவ்வளோ இதாக கொண்டு வந்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காதது இதுதான். அது போக அம்மனுக்கு வந்து சீர்தட்டில் வந்து பார்த்திங்கன்னா பழங்கள், அதுக்கப்புறம் வந்து வளையல்கள், அப்புறம் அம்மா அம்மனுக்கு தேவையான புடவைகள், அப்புறம் ஸ்வீட்ஸு, அந்த மாதிரி அவங்கவுங்களால என்னென்ன முடியுமோ அது மட்டும்தான். யாருமே இதை நீங்கள் கொண்டு வாங்க, இதை நீங்கள் கொண்டு வாங்கன்னு யாருமே சொல்ல, அவங்கவுங்களால என்ன முடியுமோ அதுதான் வந்து ஏற்பாடு அவங்களே கொண்டு வந்துட்டு எல்லாமே கொடுத்துட்டு அதை முடிச்சுட்டு போகும்போது எல்லாத்துக்கும் கொஞ்சம் அதை வந்து கொடுத்துட்டு போகும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இப்போ வளையல் ஆகட்டும், ஸ்வீட்ஸ் ஆகட்டும், ஃப்ரூட்ஸ் ஆகட்டும், எல்லாருமே நான் நான் தான் எடுத்துகிட்டு வந்து நான் என் வீட்டுக்கு கொண்டு போவேன்னு இல்லாமல் சாமி கிட்ட வச்சு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது எப்படி நம்ம ஒரு வீட்டுக்கு போய் நம்ம ஒரு முறை செஞ்சுட்டு வரும்போது பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அங்கே வந்திருக்க எல்லாத்துக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுத்து வரும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இதை வந்து நீ எல்லா பக்கமே பண்ணால் ரொம்பவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எப்பவும் இருக்கிறத விட இந்த தடவை கும்பாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாக ரொம்ப சூப்பராக எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் சந்தோஷமான ஒரு விஷயமாக தாங்க அமைஞ்சிருந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் கோயிலில் நடக்குமா? நீங்கள் என்ன மாதிரிலாம் வந்து உங்கள் கோயில் கும்பாபிஷேகத்தில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.